நண்பர்களே, கருட புராணத்தின்படி ஒரு குழந்தை இறந்த பிறகு தனது பெற்றோரிடம் ஒரு குறிப்பிட்ட பொருளை கேட்கிறது. பெற்றோர்கள் தங்கள் மகனின் மரணத்திற்குப் பிறகு இந்த ஒரு விருப்பத்தை நிச்சயமாக நிறைவேற்ற வேண்டும், இல்லையெனில் பெரிய அனர்த்தம் ஏற்படும். தாய் மற்றும் மகனின் உறவு மிகவும் முக்கியமானது. ஒரு தாய் தன் மகனை அதிகம் நேசிக்கிறாள். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக சில தாய்மார்கள் தங்கள் மகனை பிரிந்த துயரத்தை அனுபவிக்க நேரிடுகிறது. அந்த உயிரினத்தின் முந்தைய கர்ம வினைப்படி அதன் அகால மரணம் நிகழ்கிறது. அது இந்த உலகத்தை விட்டுச் செல்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பெற்றோர்கள் என்ன செய்ய வேண்டும்? குழந்தையின் மரணத்திற்குப் பிறகு அதன் ஆத்மாவுக்கு என்ன ஆகும்? இளம் வயதிலேயே ஏன் மரணம் நிகழ்கிறது? இறந்த குழந்தையை ஏன் புதைக்கிறார்கள்? அதன் மறுபிறப்பு எப்படி நிகழ்கிறது? அதாவது அதற்கு வேறு ஒரு உடல் எப்படி கிடைக்கிறது? மேலும் குழந்தையின் மரணத்திற்குப் பிறகு அது பெற்றோர்களிடம் என்ன கேட்கிறது? இந்த கேள்விக்கான பதிலை தெரிந்து கொள்வதற்கு முன், ஒரு உயிர் ஏன் உலகில் பிறக்கிறது? தாயின் கருப்பையில் அது எப்படி உருவாகிறது? எந்த காரணத்தால் அதற்கு அகால மரணம் ஏற்படுகிறது? மேலும் அந்த இறந்த குழந்தை தன் பெற்றோரிடம் ஏன் அந்த குறிப்பிட்ட பொருளை கேட்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதன் பின்னால் மிக ஆழமான ரகசியம் மறைந்துள்ளது. அதைத்தான் இந்த காணொளி மூலம் நாங்கள் உங்களுக்கு சொல்லப் போகிறோம். இந்த காணொளியில் நாங்கள் உங்களுக்கு வழங்கப் போகும் தகவல்கள் மிகவும் பயனுள்ளவை மற்றும் முக்கியமானவை. அதனால் இந்த காணொளியை முழுவதுமாக பாருங்கள். கருட புராணத்தில் விஷ்ணு பகவான் கருடனிடம் குழந்தையின் பிறப்பு மற்றும் இறப்பு குறித்து வெளிப்படுத்திய ரகசியங்களை விரிவாக பார்ப்போம். ஒருமுறை கருடன் விஷ்ணு பகவானிடம் கேட்டார், சுவாமி, ஒரு உயிர் கருப்பையில் எப்படி உருவாகிறது? அந்த உயிருக்கு தோல், இரத்தம், மாமிசம், எலும்பு மஜ்ஜை, கொழுப்பு மற்றும் எலும்புகள் எப்படி கிடைக்கின்றன? இரண்டு கால்கள், இரண்டு கைகள், நாக்கு, முடி, நகங்கள், தலை, மூட்டு பகுதிகள் மற்றும் பலவிதமான கோடுகள் அதன் உடலில் எப்படி உருவாகின்றன? அந்த உயிருக்குள்ளே காமம், கோபம், பயம், வெட்கம், மகிழ்ச்சி, இன்பம் மற்றும் துக்கம் போன்ற உணர்வுகள் எப்படி வருகின்றன? அதன் உடலில் ஒன்பது வகையான துவாரங்களும் பல வகையான நரம்புகளும் எப்படி உருவாகின்றன? சுவாமி, பலவிதமான துக்கங்கள் நிறைந்த இந்த உடலை யார் உருவாக்குகிறார்? தயவு செய்து எனக்கு இதை பற்றி ஞானத்தை அளியுங்கள். விஷ்ணு பகவான் பதிலளித்தார். கருடா, மனித உடலின் உருவாக்கம் குறித்த இந்த மிக ரகசியமான செயல்முறையை நான் உனக்குச் சொல்கிறேன். இதை அறிந்தாலே ஒரு மனிதன் சர்வ ஞானியாகி விடுவான். வைனதேயா, கருடா, உலக நன்மைக்காக நீ மிகவும் சிறந்த கேள்வியைக் கேட்டிருக்கிறாய். இதை நீ ஒருமுகப்பட்டு கேள். குழந்தையின் கரு வளர்ச்சி ஒரு பெண்ணின் மாதவிடாய்க் காலத்தின் முதல் நான்கு நாட்களைத் தவிர்த்து கணவன் மனைவி குழந்தையைப் பெறும் செயலில் ஈடுபட வேண்டும். அதாவது மாதவிடாய் முடிந்த பிறகு நான்கு நாட்கள் குழந்தை பெறுவதற்கான செயலில் ஈடுபடக்கூடாது. கணவன் மனைவி குழந்தை பெறும் நோக்கத்துடன் ஈடுபடும்போது அவர்கள் தங்கள் மனதில் எந்த வகையான குழந்தையை விரும்புகிறார்களோ அதே வகையான குழந்தை பிறக்கிறது. ஆணின் விந்து மற்றும் பெண்ணின் கருமுட்டையிலிருந்து குழந்தை உருவாகிறது. முதலில் விந்தும் இரத்தமும் சேரும்போது உயிர்பிண்ட வடிவில் உருவாகிறது. அது கருப்பையில் ஆகாயத்தில் சந்திரன் வளர்வதைப் போல் வளர்கிறது. விந்தும் இரத்தமும் முதல் பகல் மற்றும் இரவில் கல் வடிவிலும், ஐந்தாம் நாளில் புத்புத் வடிவிலும், பதினான்காம் நாளில் அது மாமிச வடிவத்தையும் அடைகிறது. அதன் பிறகு அந்த மாமிசம் கருப்பையில் இருக்கும்போதே வளரத் தொடங்குகிறது. இருபது நாட்கள் வரை அது பிண்ட வடிவத்திலேயே வளர்கிறது. அதுவரை அதற்கு வடிவம் கிடைப்பதில்லை. அதற்குப் பிறகு இருபத்தைந்தாம் நாளில் அதற்குள் சக்தி ஓட்டம் ஏற்படத் தொடங்குகிறது. ஒரு மாதம் முடிந்த பிறகு அது பஞ்சபூதங்களுடன் இணைகிறது. இரண்டாவது மாதத்தில் கருப்பையில் வளரும் உயிரின் உடலில் தோல் மற்றும் கொழுப்பு உருவாகிறது. மூன்றாவது மாதத்தில் எலும்பு மஜ்ஜையும் எலும்புகளும் உருவாகின்றன. நான்காவது மாதத்தில் அதன் முடி மற்றும் விரல்கள் உருவாகின்றன. ஐந்தாவது மாதத்தில் அதன் காதுகள், மூக்கு மற்றும் மார்பு உருவாகிறது. ஆறாவது மாதத்தில் தொண்டை, துவாரங்கள் மற்றும் வயிறு உருவாகிறது. ஏழாவது மாதத்தில் பிறப்புறுப்புகள் உருவாகின்றன. எட்டாவது மாதத்தில் அது அனைத்து உறுப்புகளாலும் முழுமை அடைகிறது. எட்டாவது மாதத்திலேயே அந்த உயிர் தாயின் கருப்பையில் மீண்டும் மீண்டும் நகரத் தொடங்குகிறது. ஒன்பதாவது மாதத்தில் அந்த சிசுவின் ஓஜகுணம் பரிபக்குமாகிறது. அதன் பிறகு கருப்பவாச காலம் முடிந்தவுடன் அந்த சிசு கருப்பையிலிருந்து வெளியே வர விரும்புகிறது. அது பெண்ணாக இருந்தாலும் சரி அல்லது ஆணாக இருந்தாலும் சரி, பின்னர் அதன் பிறப்பு நிகழ்கிறது. பிரசவ கால காற்று அந்த உயிரை கருப்பையிலிருந்து வெளியேற்றுகிறது. அந்த நேரத்தில் அதன் இரண்டு கால்களும் மேல் நோக்கியும் முகமும் கீழ் நோக்கியும் இருக்கும். இப்படிப்பட்ட உயிர் தாயின் கருப்பையிலேயே வளர்கிறது. தாய் உட்கொள்ளும் பழங்கள், பால் போன்ற உணவுப் பொருட்களால் அந்த உயிரின் எலும்புகள் புஷ்டியாகின்றன. மேலும் அது உயிர் வாழ்கிறது. அந்த உயிரின் தொப்புளிலிருந்து சக்தி தரும் நாடி தாயின் குடலின் துவாரங்களுடன் இணைக்கப்பட்ட ஆப்யாயனி என்ற நாடியுடன் குழந்தை இணைக்கப்பட்டிருக்கிறது. அதன் மூலமாகவே அக்குழந்தைக்கு உணவு கிடைக்கிறது. இப்படி வளரும் அந்த உயிருக்கு கருப்பையிலேயே முன் ஜென்ம நினைவுகள் வரத் தொடங்குகின்றன. அந்த நினைவுகளால் அது துயரமடைந்து பலவிதமான வேதனைகளை அனுபவித்து கருப்பையில் அங்கேயும் இங்கேயும் நகரத் தொடங்குகிறது. தன் முன் ஜென்ம கர்ம வினைகளை நினைத்து, நான் கருப்பையிலிருந்து வெளியே வந்ததும் மீண்டும் எனக்கு பிறப்பு கிடைக்கும்படி எந்த கர்மத்தையும் செய்ய மாட்டேன் என்று அது சிந்திக்கிறது.
கருப்பையிலேயே அது தன் நூற்றுக்கணக்கான முன் ஜென்மங்களைப் பற்றி சிந்திக்கிறது. அதன் பிறகு காலப்போக்கில் அந்த உயிரினம் தலைகீழாக ஒன்பதாவது அல்லது பத்தாவது மாதத்தில் கருப்பையிலிருந்து வெளியே வருகிறது. வெளியே வந்ததும் அது துயரத்தால் பீடிக்கப்பட்டு அழத் தொடங்குகிறது. கருப்பையிலிருந்து வெளியே வந்த பிறகு அது தாங்க முடியாத மயக்க நிலையை அடைகிறது. ஆனால் சில நொடிகளிலேயே மீண்டும் சுயநினைவுக்கு வருகிறது. காற்றின் ஸ்பரிசத்தால் அதற்கு இன்ப உணர்வு ஏற்படுகிறது. இதன் பிறகு என் மாயை அதன் மீது தன் செல்வாக்கைச் செலுத்துகிறது. என் மாயையின் தாக்கத்தால் அதன் முன் ஜென்ம ஞானம் அழிந்து விடுகிறது. அந்த ஞானம் அழிந்த பிறகு அது குழந்தை பருவத்தை அடைகிறது. அதன் பிறகு அது இளமை, வாலிபம் மற்றும் முதுமையை அடைகிறது. அதன் பிறகு மனிதன் மீண்டும் அதேபோல் இறக்கிறான், பிறக்கிறான். இந்த உலகச் சக்கரத்தில் அவன் ஒரு பானையை உருவாக்கும் சக்கரம் போல சுழன்று கொண்டே இருக்கிறான். உயிரினங்கள் சில சமயங்களில் சொர்க்கத்தை அடைகின்றன, சில சமயங்களில் நரகத்திற்குச் செல்கின்றன. விஷ்ணு பகவானின் திருவாயிலிருந்து பொழியும் ஞான அமிர்தத்தால் கருடரின் மனம் மகிழ்ச்சியடைந்தது. அவர் விஷ்ணு பகவானிடம் தொடர்ந்து கேள்விகள் கேட்டார். அகால மரணம் ஏன் நிகழ்கிறது? ஜனார்தனா, விஷ்ணு, உலகில் சில குழந்தைகளின் ஆயுள் முடிவதற்கு முன்பே ஏன் அவர்களுக்கு மரணம் நிகழ்கிறது? அந்த குழந்தைகள் பாவமற்றவர்கள், களங்கமற்றவர்கள் அல்லவா? அப்படியானால் அவர்களின் அகால மரணத்திற்கு என்ன காரணம்? இது முன் ஜென்ம கர்மவினையின் பலனா அல்லது பெற்றோரின் விதியா? தயவு செய்து இந்த விஷயத்தில் ஆன்மீக மற்றும் கர்ம கோட்பாட்டை எனக்கு விளக்குங்கள். ஸ்ரீ பகவான் விஷ்ணு பதிலளித்தார். கருடா, உலகின் அனைத்து உயிரினங்களும் தங்கள் கர்ம வினைகளுக்கு கட்டுப்பட்டு பிறப்பு மற்றும் இறப்பை அடைகின்றன. ஆனால் குழந்தைகளின் விஷயத்தில் நிலைமை சற்று வேறுபடுகிறது. சாஸ்திரங்களின்படி குறிப்பாக மிக இளம் வயதினர் தங்கள் சொந்த பாவ புண்ணியங்களின் பெரும் சுமையிலிருந்து விடுபட்டவர்களாகவே இருக்கிறார்கள். அவர்களின் மரணம் பெரும்பாலும் அவர்களின் சொந்த பிராரப்த கர்மாவின் விளைவு அல்ல. பல சமயங்களில் இத்தகைய குழந்தைகள் குறுகிய காலத்திற்கு மட்டுமே இந்த பூமியில் வருகிறார்கள். ஏனெனில் அவர்களின் முன் ஜென்மங்களின் எஞ்சிய சம்ஸ்காரங்கள் ஒரு குறுகிய கால வாழ்க்கையிலேயே பூர்த்தி அடைகின்றன. சில சமயங்களில் அவர்களின் அகால மரணம் பெற்றோர் அல்லது குடும்பத்தினரின் கர்ம வினைகளாலும் நிகழ்கிறது. ஒருவேளை முன் ஜென்மங்களில் அந்த பெற்றோர்கள் வேறு யாருக்காவது தங்கள் குழந்தைகளை பிரிந்த துயரத்தை கொடுத்திருக்கலாம். அதே கர்மவினையின் பலனாக இந்த ஜென்மத்தில் அவர்கள் தங்கள் சொந்த குழந்தையை பிரிந்த துயரத்தை அனுபவிக்க வேண்டியிருக்கிறது. இவ்வாறு கர்ம சக்கரம் ஒவ்வொருவருக்கும் அவரவர் செய்த செயல்களின் பலனை அளிக்கிறது. இதனால் உயிரினங்கள் கருணையையும் வைராக்கியத்தையும் கற்றுக்கொள்ள முடியும். இதுவும் பரமாத்மாவின் சிந்திக்க முடியாத லீலையாகும். ஒரு ஆத்மா குறுகிய காலம் பூமியிலிருந்து தன் காரியத்தை முடித்துக்கொண்டு தெய்வீக உலகிற்கு புறப்படுகிறது. வைனதேயா, கருடா, ஆத்மா நித்தியமானது மற்றும் அழியாதது. பிறப்பு மற்றும் இறப்பு அதன் வெளிப்புற படிநிலைகள் மட்டுமே. ஒரு பயணி சில நிமிடங்கள் ஒரு சத்திரத்தில் தங்கிவிட்டு பிறகு புறப்பட்டுச் செல்வது போல, நீ நிரபராதி என்று சொல்லும் அந்த ஜீவாத்மா முன் ஜென்மங்களில் பல யோனிகளில் பயணம் செய்துள்ளது. ஒவ்வொரு பிறப்பிலும் வெவ்வேறு பெற்றோர், உறவினர்கள் இருப்பார்கள். கர்ம வினைகளின் பந்தத்தால் மட்டுமே ஆத்மாக்கள் சந்திக்கின்றன, பிரிகின்றன. எனவே எந்த ஒரு ஜென்மத்தின் உறவும் நிரந்தரமானது அல்ல. ஒரு பாம்பு தன் பழைய தோலை எப்படி நீக்குகிறதோ அதேபோல் ஜீவாத்மாவும் ஒரு உடலை விட்டு மற்றொரு உடலை தரித்துக் கொண்டே இருக்கிறது. கருடா, பரந்த கண்ணோட்டத்தில் பார்த்தால் எந்த மரணமும் அகால மரணம் அல்ல. இது ஆத்மாவின் முடிவற்ற பயணத்தின் ஒரு படிநிலை மட்டுமே. எந்த ஈசனின் விருப்பத்தால் பிறப்பு நிகழ்கிறதோ அதே ஈசனின் விருப்பத்தால் வாழ்வின் முடிவும நிகழ்கிறது. எனவே அதிகமாக புலம்புவது பற்று மற்றும் அறியாமையின் அடையாளம். உலகில் வாழ்க்கை நிலையற்றது, மரணம் நிச்சயம். எனவே துக்கத்திலும் பற்றிலும் மூழ்கியிருப்பது சரியல்ல. அந்த குறுகிய ஆயுள் குழந்தை உன்னுடன் எவ்வளவு காலம் இருக்க வேண்டுமோ அவ்வளவு காலம் இருந்துவிட்டு சென்று விட்டது. இப்போது அளவுக்கு அதிகமாக அழுவதன் மூலம் அதன் ஆத்மாவை கட்டி போடாதே. ஈசனால் அனுப்பப்பட்ட ஓர் அழகான விருந்தாளியைப் போல அதை நினைத்துக்கொள். அவன் சிறிது நேரம் வந்து உன் வாழ்க்கையில் ஆனந்தத்தின் அடையாளத்தை விட்டுச் சென்றுள்ளான். அவன் சென்றதால் ஏற்பட்ட வெறுமையை பக்தி மற்றும் அதன் இனிமையான நினைவுகளால் நிரப்ப முயற்சி செய். அளவுக்கு அதிகமாக அழுவதால் அந்த ஆத்மாவும் துன்பம் ஏற்படும், உன்னையும் மோகபந்தத்தில் கட்டிப்போடும். அந்த பிஞ்சு ஆத்மாவை அன்புடன் வழியனுப்புவதே சிறந்தது. பரமாத்மா அதன் அடுத்த பயணத்தை மங்களகரமாக ஆக்குவார் என்று நம்பிக்கை கொள். ஈசன் மீது நம்பிக்கை வைத்து அந்த குழந்தையின் ஆத்ம சாந்திக்காக பிரார்த்தனை செய்வதும் தர்மத்தின்படி நிர்ணயிக்கப்பட்ட கடமைகளை நிறைவேற்றுவதும் உன் கடமையாகும். கருடன் மேலும் கேட்டார், பிரபு, இப்படிப்பட்ட குழந்தையின் பூத உடலுக்கு இறுதிச் சடங்குகளை எவ்வாறு செய்ய வேண்டும்? முழு வயதானவர்களுக்குச் செய்யும் அதே முறைகள் இவர்களுக்கும் பொருந்துமா? தர்ம சாஸ்திரங்களில் சில சிறப்பு விதிகள் கூறப்பட்டுள்ளன என்று தாங்கள் குறிப்பிட்டீர்கள். தயவு செய்து இளம் வயது குழந்தைகளின் மரணத்தின் போது எந்த இறுதிச் சடங்குகள் செய்யப்பட வேண்டும், அவை பெரியவர்களின் சடங்குகளிலிருந்து எவ்வாறு வேறுபடுகின்றன என்பதை விரிவாக விளக்குங்கள்.
கருடா சாஸ்திரங்களில் குழந்தையின் இறுதிச் சடங்குகள் அதன் வயதிற்கேற்ப வெவ்வேறு விதமாக செய்யப்பட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மிக இளம் வயது குழந்தைகளின் சடலம் பூமிக்கு ஒப்படைக்கப்படுகிறது. இளம் குழந்தைகளுக்கான இறுதிச் சடங்குகள் ஒரு குழந்தைக்கு இன்னும் பற்கள் வராமலோ அல்லது அதன் சூடாமணி முண்டன சம்ஸ்காரம் சடங்கு நடைபெறாமலோ இருந்தால் அதன் உடலை எரிப்பதற்கு பதிலாக பூமியில் புதைக்க வேண்டும். இப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு சிதைக்கு அக்னி இடப்படுவதில்லை. பாரம்பரிய தர்ப்பணம், உதகக் கிரியை போன்ற சடங்குகளும் தேவையில்லை என்று கூறப்பட்டுள்ளது. நவஜாத அல்லது மிக இளம் வயது குழந்தையின் ஆத்மாவுக்கு எந்த தனிப்பட்ட பாவம் அல்லது கர்மபந்தம் இருக்காது. எனவே அதை அக்னியில் எரித்துச் சுத்தம் செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை என்று கருதப்படுகிறது. வயது வந்தவர்களின் தகனச் சடங்கில் அக்னி உடல் மற்றும் அகங்காரத்தின் பந்தங்களை எரிப்பதன் அடையாளமாக கருதப்படுகிறது. ஆனால் குழந்தைகளுக்கு இப்படிப்பட்ட பந்தங்கள் இருப்பதில்லை. அதனால்தான் அக்னிக்கு பதிலாக பூமியின் மென்மையான அணைப்பு அவர்களுக்கு மிகவும் பொருத்தமானது என்று கருதப்படுகிறது. பூமி அந்த பிஞ்சு உடலை அன்புடன் தன் மடியில் ஏற்றுக்கொள்கிறது. அதன் பாவமற்ற ஆத்மாவை எந்த துயரமும் இன்றி மூல பரம தத்துவத்தில் கரைய அனுமதிக்கிறது. குழந்தையை புதைப்பதற்கு முன் அதன் உடலை குளிப்பாட்டி சந்தனம் அல்லது மஞ்சள் பூசப்படுகிறது. பூ மாலைகளால் அலங்கரித்து சுத்தமான வெள்ளைத் துணியால் சுற்றப்படுகிறது. இவ்வாறு மென்மையான உடலை மரியாதையுடன் அலங்கரித்து பூமியின் மடியில் ஒப்படைக்கிறார்கள். இத்தகைய சூழ்நிலையில் விரிவான சிராத்தம் அல்லது பிண்டதானம் செய்வதற்கு பதிலாக சுருக்கமான மந்திர உச்சாடனங்கள் மற்றும் பிரார்த்தனைகள் மூலம் குழந்தையை ஈசனுக்கு அர்ப்பணித்து அதன் நற்கதியை பிரார்த்திக்கப்படுகிறது. கர்ம பலன் மற்றும் மறுபிறப்பு. இந்த பாவமற்ற குழந்தைகளின் ஆத்மாக்களுக்கு யமராஜனின் கடுமையான நீதியை எதிர்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. எனது அருளால் அவை தண்டனை அனுபவிக்காமல் விரைவிலேயே உரிய கதியை அடைகின்றன. பல சமயங்களில் அவை ஏதேனும் ஒரு திவ்ய லோகத்திற்குச் செல்கின்றன அல்லது உடனடியாக மறுபிறப்பெடுத்து பூமிக்குத் திரும்புகின்றன. இப்படிப்பட்ட ஆத்மாக்கள் பெரும்பாலும் தங்கள் சொந்த குலத்திலேயே புதிய குழந்தையாகப் பிறக்கின்றன, மீண்டும் அதே குடும்பத்திற்கு ஒளி வீசத் திரும்பி வந்ததைப் போல. வயதிற்கேற்ப இறுதிச் சடங்கு மாற்றங்கள். ஒரு குழந்தை சற்று வளர்ந்து உலகப் பொருட்களுடன் அதன் தொடர்பு அதிகரிக்கத் தொடங்குகின்றன. ஒரு குழந்தை இரண்டு வயதை நிறைவு செய்திருந்தால் அதன் பூத உடலை சுடுகாட்டிற்கு எடுத்துச் சென்று முறைப்படி அக்னிக்கு ஒப்படைக்கலாம். இப்படிப்பட்ட குழந்தையின் இறுதிச் சடங்கின் போது யமசூக்தத்தை மனதளவில் ஜெபித்து அதன் ஆத்மாவுக்காக பிரார்த்திக்கப்படுகிறது. உறவினர்கள் தெற்கு நோக்கி ஜலாஞ்சலி அப்பனி உதக கர்மம் அர்ச்சனை செய்யும் விருப்பமும் உள்ளது.
ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு தகனம் செய்யப்பட்டாலும் அவர்களின் சிராத்தம் மற்றும் பிண்டதானம் போன்ற கர்மங்கள் மிகவும் சுருக்கமான மற்றும் எளிமையான வடிவில் செய்யப்படுகின்றன. ஒரு குழந்தை ஐந்தாவது வயதில் இறந்தால் பத்து பிண்டங்கள் உட்பட அனைத்து தேவையான சடங்குகளும் செய்யப்பட வேண்டும். ஆனால் அதன் உலகத் தொடர்பு மிக குறைவாக இருந்ததால் இந்தச் சடங்குகள் விரிவாகச் செய்யப்படுவதில்லை. தான தர்மங்களின் முக்கியத்துவம். இளம் வயது குழந்தைகளின் மரணத்தின் போது சிராத்த கர்மங்களும் ஒரு முதிர்ந்த நபருக்குச் செய்யப்படுவது போல விரிவாக இருப்பதில்லை. அவர்களின் உடல் சிறியது மற்றும் உலகில் உள்ள பற்றுதல்களும் மிகக் குறைவு. எனவே பித்ருக்களுடன் இணைக்கும் சபிண்டீகரண போன்ற சடங்குகளும் கட்டாயமாக கருதப்படுவதில்லை. இவற்றிற்கு பதிலாக புண்ணியத்திற்காக தான தர்மங்கள் செய்ய வேண்டும். ஒரு குழந்தை இளம் வயதில் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தால் அதன் நினைவாகவும் ஆத்ம சாந்திக்காகவும் பால், தானியம், உடை மற்றும் இனிப்புகள் போன்றவற்றை தானம் செய்ய வேண்டும். குறிப்பாக குழந்தை இறப்பின் போது குழந்தைகளுக்கு பால் மற்றும் இனிப்புகள் விநியோகிக்கும் மரபும், குழந்தை அல்லது குமரன் இறப்பின் போது வெல்லம், அரிசி பாயசம் போன்ற இனிப்பு பண்டங்களை தானம் செய்யும் மரபும் கூறப்பட்டுள்ளது. தகுதிக்கேற்ப இந்த தானத்தை மற்ற குழந்தைகளுக்கு உணவளிப்பதன் மூலமாகவோ அல்லது பலவீனமானவர்களுக்கும் பிராமணர்களுக்கும் வழங்குவதன் மூலமாகவோ செய்ய வேண்டும். ஒரு குழந்தை மிக இளம் வயதில் இறந்தால் எந்த உணவுப் பொருட்களையும் அந்த குழந்தை தன் வாழ்நாளில் பயன்படுத்திய உணவுப் பொருட்கள் மற்றும் பொருட்களையும் சேகரித்து பிராமணர்களுக்கோ அல்லது ஏழைகளுக்கோ தானமாக வழங்க வேண்டும். அப்படி செய்யாவிட்டால் அந்த ஆத்மா அடுத்த பிறவியில் வறுமையை சந்திக்க நேரிடும். எனவே அதன் நல்வாழ்வுக்காக முடிந்தவரை தானியங்கள், எள், உப்பு, பழங்கள், ஆடைகள் போன்ற அதன் வாழ்க்கையில் பயன்படுத்தப்பட்ட பொருட்களை தாராளமாக தானம் செய்ய வேண்டும். இவ்வாறு குடும்பத்தினர் தர்மப்படி தானங்கள் செய்வதன் மூலம் அந்த குழந்தையின் ஆத்மாவிற்கு நல்ல கர்மாக்கள் சேரும். மேலும் அதன் அகால மரணமும் ஒரு அர்த்தமுள்ள ஆன்மீக விளைவாக மாற்றப்படுகிறது. வயதுக்கேற்ப இறுதிச் சடங்குகள் மற்றும் தீட்டு காலம். ஒரு குழந்தை மேலும் வளர்ந்து ஒன்பது முதல் பத்து வயது அல்லது அதற்கு மேற்பட்ட வயதுடையதாக இருந்தால் அதன் இறுதிச் சடங்குகள் படிப்படியாக வயது வந்தவர்களின் சடங்குகளுக்கு ஒத்ததாகவே செய்யப்படுகின்றன. குறிப்பாக பதினாறு வயதிற்கு பிறகு ஒருவன் முழுமையான இளைஞனாக கருதப்படுகிறான். மேலும் அவன் இறந்தால் வயது வந்தவர்களுக்குச் செய்வது போல அனைத்து சாதாரண சடங்குகளும் தகனம், எலும்பு சேகரிப்பு, தசகாதிரம், சபிண்டி சிராத்தம் போன்றவை முறைப்படி செய்யப்படுகின்றன. மேலும் துக்கம் மற்றும் தீட்டு காலமும் குழந்தையின் வயதிற்கு ஏற்ப மாறுபடும்.
பற்கள் தோன்றுவதற்கு முன் இறந்த குழந்தையின் விஷயத்தில் பெற்றோர்கள் அதே நாளில் தீட்டிலிருந்து விடுபடுகிறார்கள். முண்டன சம்ஸ்காரம், மொட்டை போடும் சடங்கு நடப்பதற்கு முன் இறந்த குழந்தையின் விஷயத்தில் ஒரு பகல் மற்றும் இரவு தீட்டு இருக்கும். உபநயனத்திற்கு முன் இறந்த குழந்தையின் குடும்பத்தில் மூன்று நாட்கள் தீட்டு இருக்கும். ஆனால் ஒரு இளைஞன் உபநயனத்திற்குப் பிறகு இறந்தால் பத்து நாட்கள் முழுமையான தீட்டை கடைபிடிக்க வேண்டும். இவ்வாறு வயது அதிகரிக்கும் போது இறுதிச் சடங்குகளின் விதிகளும் துக்கத்தின் காலக்கெடுவும் படிப்படியாக விரிவடைகின்றன. சுருக்கமாகச் சொன்னால், குழந்தையின் மரணத்தின் போது அதன் இறுதிச் சடங்கில் மென்மையும் பக்தியும் இருக்க வேண்டும். அவர்களுக்கு சிக்கலான சடங்குகளை விட ஈசனை பிரார்த்தித்தல், சுருக்கமான தர்ப்பணம் மற்றும் தானம் செய்வதன் மூலம் காரியம் நிறைவேறும். ஏனென்றால் அந்த ஆத்மா பாவமற்றது மற்றும் பந்தமற்றது. அது உலகில் அதிக பற்றுதலை வளர்த்துக் கொள்ளவில்லை. அதே சமயம் வயது வந்த மனிதனின் மரணத்தின் போது ஆத்மாவின் விடுதலைக்காக விரிவான சடங்குகளை கடைப்பிடிப்பது அவசியமாகிறது. ஐந்து வயதின் முக்கியத்துவம் மற்றும் குழந்தையின் வளர்ச்சி நிலைகள். கருடன் மேலும் கேட்டார், பிரபு, ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளின் சடங்குகள் வேறு விதமாக இருக்கும் என்று தாங்கள் குறிப்பிட்டீர்கள். ஐந்தாவது வயது ஒரு எல்லையாக கருதப்படுவதற்கு ஏதாவது சிறப்பு காரணம் உண்டா? மேலும் ஒரு குழந்தை எந்த வயதில் அறிவு மற்றும் புலன் முதிர்ச்சியை அடைகிறது? எந்த நிலையில் அதை பால் புருஷத்துவம் என்று அழைக்கலாம் என்பதையும் தயவு செய்து சொல்லுங்கள். விஷ்ணு பகவான் பதிலளித்தார். கருடா, மனித வாழ்க்கை வெவ்வேறு வளர்ச்சி நிலைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. குழந்தையின் உடல் மற்றும் மன வளர்ச்சி படிப்படியாக சிசுப்பருவம், குழந்தை பருவம், இளம் பருவம், பாவுகண்டப் பருவம், குமாரப் பருவம், விடலை பருவம் மற்றும் இறுதியாக இளமை பருவம் வரை நீண்டுள்ளது. பிறந்ததிலிருந்து சுமார் ஐந்து வயது வரை குழந்தையின் மனம் மிகவும் எளிமையானதாகவும் கபடமற்றதாகவும் இருக்கும். உலகில் உள்ள கடினமான விஷயங்களை அறியாத ஒரு மென்மையான மூளை போல. வாழ்வின் முதல் ஆண்டுகளில் அதற்கு தன் உடல் மற்றும் புலன்கள் பற்றிய முழுமையான அறிவு இருப்பதில்லை. ஆனால் ஐந்தாவது வயதை அடையும் போது அதன் புலன்கள் விழிப்படையத் தொடங்குகின்றன. அப்போது அது புற உலகின் தன்மையை அனுபவித்து அழகுக்கும் அழகற்றதற்கும் உள்ள வேறுபாட்டை உணரத் தொடங்குகிறது. புலன்களால் ஏற்படும் இன்பத் துன்பம் பற்றிய ஆரம்ப அறிவும் அதற்கு வரத் தொடங்குகிறது. ஐந்து வசந்தங்களை பார்க்கும்போது ஒரு மரத்தில் முதல் பூக்கள் மலர்வது போல, ஐந்து வயது முடியும் தருவாயில் குழந்தைக்கு ஞானேந்திரியங்களின் முதல் வெளிப்பாடுகள் தொடங்குகின்றன. அது சுற்றுப்புறத்தின் அழகு மற்றும் அழகற்ற தன்மையை புரிந்து கொள்ளத் தொடங்குகிறது. சுமார் எட்டு வயதில் உபநயன சம்ஸ்காரம் செய்யப்பட்டு குழந்தை முறையான கல்வி மற்றும் மத பொறுப்புகளுக்கு தகுதியானது என்று கருதப்படுகிறது. இதன் பிறகு அதே குழந்தை விடலை பருவத்தில் நுழைகிறது. இது அதன் இளமை பருவத்தின் அந்தி காலம்.
பதினாறாவது வயதில் காலடி எடுத்து வைக்கும்போது அதன் உடல் மற்றும் மன வளர்ச்சி கிட்டத்தட்ட முழுமையடைகிறது. அதை ஒரு இளைஞன் என்று கருதலாம். உண்மையில் பால் புருஷத்துவம் என்பது அந்த படிப்படியான முதிர்ச்சியின் அடையாளமாகும். ஒரு குழந்தை குழந்தை பருவத்தின் எல்லையைக் கடந்து இளைஞனாக மாறும் பாதையில் முன்னேறுகிறது. சாதாரணமாக பதினாறு வயதிற்குப் பிறகு அதற்கு முழுமையான இளைஞன் அந்தஸ்து கிடைக்கிறது. அது சமூகம் மற்றும் மதத்தின் அனைத்து கடமைகளுக்கும் தானே உரிமையாளராகிறது. கருடன் தலைவணங்கி பணிவுடன் கூறினார், பிரபு, உங்கள் தெய்வீக உபதேசங்களால் என் மனம் இப்போது அமைதியடைந்துள்ளது. இவ்வளவு ஆழ்ந்த விஷயங்களை இவ்வளவு தெளிவுடனும் கருணையுடனும் விளக்கினீர்கள். இதற்காக நான் உங்களுக்கு நன்றி உள்ளவன். குழந்தையின் அகால மரணமும் ஈசனின் விதியின் ஒரு பகுதி என்பதையும் நான் இப்போது நன்றாகப் புரிந்து கொண்டேன். நண்பர்களே, இவ்வாறு விஷ்ணு பகவான் கருடனுக்கு குழந்தையின் பிறப்பு மற்றும் இறப்பு ரகசியத்தை விளக்கினார். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த காணொலியை லைக் செய்து கருத்துக்களில் ஜெய் ஸ்ரீ ஹரி விஷ்ணு என்று எழுதுங்கள். மேலும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.